அந்த தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு மா இஞ்சி நார்த்தங்காய் ஊறுகாய். ரொம்ப நல்லா இருக்குங்க. கிராமத்தில் போடுற முறைப்படி கெடாமல் வினிகர் சேர்க்காமல் போட போகிறோம். அதுக்கு நான் 1.25 கிலோ நார்த்தங்காய் எடுத்து நறுக்கி உப்பு போட்டு ஏற்கனவே ஊற வச்சு பதப்படுத்தி வச்சாச்சு. இந்த பக்கம் பச்சை மிளகாய் 5-6, இங்கே பார்த்தீங்கன்னா மா இஞ்சி ஒரு அரை கிலோ தோலை சீவி நல்லா அலம்பிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஒத்த பூண்டு ஒரு 4 பூண்டு எடுத்து உரித்து நறுக்கி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா 2 கைப்பிடி அளவு மிளகா, ஒரு 5 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேங்க. காம்பெல்லாம் எடுத்து பெருங்காயம் சேர்த்து வறுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். எண்ணெய் காயட்டும். இங்கே பார்த்திங்கன்னா மிளகாவை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. மிளகா, கடுகு, வெந்தயப்பொடி. அப்புறம் இதுக்கு கொஞ்சம் புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த பக்கம் கடுகு காய வச்சுருக்கேன். அதான் சாரி, எண்ணெய் காய வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. அதோட 4 ஸ்பூன் கடுகு, இது ஒரு வருஷம் கூட கெடாதுங்க. நம்ம வச்சுருக்கிறத பொறுத்து இருக்குது. எண்ணெய் எப்போவுமே மேலே மிதந்துருக்கும். ஊறுகாய்க்கு எண்ணெய் உப்பு ரொம்ப அவசியம். இப்போது கடுகெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஒத்தப்பல் பூண்டு, சீக்கிரம் வெந்துடும் ஒத்தப்பல் பூண்டு, பச்சை மிளகாய். இதோடு பார்த்தீங்கன்னா உப்பு தடவி மாயிஞ்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதோடு சேர்ந்து அதுவும் வதங்கட்டும். நீர் சத்து இல்லாமல் வதங்கிக்கணும். பெருங்காயம் ஒரு ஸ்பூனு. ஏற்கனவே அரைக்கும் போது நம்ம போட்டிருக்கோம். இந்த அதுவும் சேர்த்தா நல்லா மணமாக இருக்கும். மாயிஞ்சி பச்சை மிளகாய் எல்லாமே கொஞ்சம் கலர் மாதிரி வரட்டுங்க. நல்லா வேகட்டும் அந்த ஈரப்பதத்து கூட.
இன்னும் கொஞ்ச நேரம் மா இஞ்சி வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா மா இஞ்சி நல்லா வதங்கிடுது. இப்போ பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் ஊற வச்ச நார்த்தங்காய் ஜூஸோட சேர்த்துக்கலாம். எண்ணெய் பத்தாது, நம்ம மறுபடியும் கொஞ்சம் எண்ணெயை சூடு பண்ணி இறக்கும்போது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் நார்த்தங்காய் அப்படியே வதங்கி வரட்டும். நார்த்தங்காயில் ஊறி அந்த தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதெல்லாமே நல்லா குறைஞ்சி வரணும், சுருங்கி வரணும். வெறும் எண்ணெய் மட்டும்தான் இருக்கணும். அந்த அளவு இந்த நார்த்தங்காய் வந்து கொஞ்சம் நேரம் வேகணும். தண்ணியோடு சேர்ந்து வேகுது. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு எதுவும் சேர்க்கல, ஊற வச்ச உப்பு தான். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச பொடிகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். மிளகால கொஞ்சம் கல் உப்பு போட்டு அரைச்சிருக்கேன். அதனால் நம்ம பார்த்துட்டு தாங்க உப்பு சேர்க்கணும்.
அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, இந்த ஸ்டேஜில் உப்பு குறைவாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. நான் சுத்தமாக பத்தலை, கொஞ்சம் கால்வாசி தான் இருந்தது, அதனால் இவ்வளோ உப்பு போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெந்து எண்ணெய் மட்டும் பிரிஞ்சு வரட்டும், இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின மா இஞ்சி எல்லாம் வெந்தாச்சு, நார்த்தங்காய் வெந்தாச்சு, பூண்டு பச்சை மிளகாய் எல்லாம் வெந்தாச்சு. இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் வெளியில் வந்திருக்கு. இதுதான் ஸ்டேஜு. இப்போ நம்ம இதை இறக்கி வைக்கலாம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எண்ணெய் எல்லா பக்கமும் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் எண்ணெயை காய்ச்சி ஊற்றலாம். இப்போது நான் அடுப்பை அணைச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெந்தாச்சு. இப்போ நம்ம இந்த எண்ணெயை ஊற்றிக்கலாம். சூடு பண்ணி வச்சுருக்கேங்க, சூடு பண்ணாமல் ஊற்றாதீங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக மா இஞ்சி நார்த்தங்காய் ஊறுகாய் நல்லா ரெடி ஆகிடுது. நல்லா ஆறுன பிறகு நம்ம பாட்டிலில் எடுத்து வச்சிடலாம். எடுத்துட்டு நல்லா துணி கட்டி வச்சுட்டோன்னா ஒரு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு கெடவே கெடாதுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தமிழ் சேனலுக்கு உங்கள்